காஞ்சிபுரம் கூட்டுறவு வங்கி தலைமை அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மாநில தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் கூட்டுறவு தலைமை வங்கி முன்பு தமிழ்நாடு மாநில தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுடன் இணைந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் கோதண்டராமன் முன்னிலை வகித்தார். இதில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள பிரதம கூட்டுறவு கடன் வங்கியின் சங்கங்களின் நிதி மேலாண்மையை சீர்படுத்தி ஒழுங்குபடுத்திடவும் ஒருங்கிணைக்கவும் துவக்கப்பட்ட மத்திய கூட்டுறவு வங்கி என்னும் நாலு தேதியில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் சங்க சங்க அங்கத்தினருக்கும் நலன் எதிராக நடவடிக்கைகளை செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையை மாற்றி கடந்த ஆண்டுகளில் உள்ள நிலை ஏற்படுத்திட வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் மத்திய கூட்டுறவு வங்கியில் வைத்துள்ள நடப்பு கணக்கு மற்றும் சேமிப்பு கணக்குகளில் உள்ள தொகைகளை எவ்வித நிபந்தனையும் இன்றி ரொக்கமாகவோ அல்லது காசோலை மூலமாகவோ கூறும்போது உடனே வழங்கிவிட வேண்டும் உள்ளிட்ட பதினான்கு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் சேர்ந்த அனைத்து கூட்டுறவு வங்கி பணியாளர்களும் கலந்து கொண்டனர்.
ஓர் அணியில் நின்றிடுவோம், பேரலையா பொங்கிடுவோம், பேரலையா பொங்கிடுவோம்.
கலந்து கொண்ட அனைவருக்கும் மாவட்ட செயலாளர் தியாகராஜன் நன்றிகளை தெரிவித்தார்.
பிரியா சங்கத்திற்கு, பிரியா சங்கத்திற்கு வெற்றியினை தந்திடுவோம், வெற்றியினை தந்திடுவோம். கோரிக்கைகள் நிறைவேற, கோரி தோற்றதில்லை, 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 தொழிற்சங்கம் தோற்றதில்லை, வென்றதில்லை, வென்றதில்லை, அதிகார வர்க்கம் வென்றதில்லை, அதிகார வர்க்கம் வென்றதில்லை. தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, பணியாளர் ஒற்றுமை, பணியாளர் ஒற்றுமை. வெல்லட்டும், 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 வழங்கிட வேண்டும், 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 வழங்கிட வேண்டும். சேமிப்பு நடக்கு கணக்கில் இருந்து சங்கம் கேட்கும் தொகையினை சங்கம் கேட்கும் தொகையினை உடனடியாக வழங்கிட.
தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக ஒருங்கிணைந்த மூன்று மாவட்டங்களில் உள்ள சங்கங்களை, தொடக்க வேளாண்மை கூட்டு கடன் சங்கங்கள், நகர கூட்டு கடன் சங்கங்களை காப்பாற்றும் பொருட்டு இந்த ஆர்ப்பாட்டமானது தற்போது மத்திய கூட்டுறவு வங்கி காஞ்சிபுரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு முன்பு நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தின் நோக்கம்னா பதினாலு அம்ச கோரிக்கை கையில் எடுத்து இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து எங்கள் சங்கத்தினுடைய நடப்பு கணக்கில் நாங்கள் வந்து இருப்பாக வைத்துள்ள தொகையே போய் கேட்கும்போது கடன் காசு இல்லை, கொஞ்சம் பொறுத்திருந்து வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு அவங்க வந்து எங்களை அழ எங்கள் சங்க செயலர்களை வந்து அலக்கழிக்கிறாங்க. இந்த இந்த நிலைமை என்றோம். மற்றும் வந்து கடன் கோப்புகள் வந்து நாங்கள் கொடுத்து உடனே பட்டோடா போட்டு எங்கள் அங்கத்தினர்களுக்கு விவசாய உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு கடன் வழங்கி வரும். அந்த கடன்களுக்கு கூட கோப்புகள் எடுத்து போயிட்டு பட்டோடா கேட்கும்போது அதற்கும் காலதாமதத்தை ஏற்படுத்துகிறாங்க. அவங்க தான் வந்து இப்போ க மத்திய கூட்டுறவு வங்கியில் தான் டிஎம்ஆர் கணக்குன்னு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அதன் மூலமாக தான் விவசாயிகளுக்கு வந்து கடன் காசுலாம் வந்து பட்டோடா பண்ணுறாங்க. ஆனால் அதே வந்து இப்போ ஒன்றரை லட்ச ரூபா ஒருத்தருக்கு வந்து காசு அந்த டிஎம்ஆர் கணக்கில் ஏற்றினா இன்னைக்கு பத்தாயிரம் வாங்கிக்க, நாளைக்கு பத்தாயிரம் வாங்கிக்க, நாளன்னைக்கு இருபதாயிரம் வாங்கிக்கன்னு சொல்லிட்டு அலைக்கழிக்கிறாங்க. இதனால நாங்கள் வந்து கடன் ஒன்றரை லட்சம் கொடுத்துட்டு நாங்கள் வந்து பார்ட்டிக்கிட்ட கேட்டு ஒரே தவணையிலையோ இல்லை வசூல் பண்ணி அதை வந்து நம்ம வசூல் பண்ணிட்ட பிறகு நாங்கள் உங்களுக்கு பத்து நாளில் அஞ்சு நாளில் கடன் கொடுத்துறோம், இல்லை மூணு நாளில் கூட கடன் கொடுத்துறோம்னு சொல்லிட்டு நாங்கள் லோன் ப்ராசஸுக்கு மூணு நாள் டைம் எடுத்து ஃபைல் ப்ராசஸுக்கு மூணு நாள் டைம் எடுத்து நாங்கள் அவங்களுக்கு வாக்கு கொடுத்து நாங்கள் கடன் வசூல் பண்ணுறோம். ஆனால் திருப்பி கொடுக்கும்போது பார்த்தா அனைத்து மத்திய கூட்டணியுடைய கிளையில் தான் போய் காசை எடுக்கணும். அந்த காசை வந்து ஒரே நேரத்தில் தராமல் அவங்க எப்படி ஒன்றரை லட்சம் உடனே கட்டினா கூட அவங்களுக்கு அஞ்சு நாள் பத்து நாள் பாஞ்சு நாள் தவணையில் கொடுக்குறாங்க. இது வந்து முற்றிலும் மாற்றப்பட வேண்டும். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் கொடுத்தாலும் அவங்களும் வந்து எங்ககிட்ட டிஎம்ஆர் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கூட்டுறவினுடைய கிளை மேலாளர்கள்லாம் வந்து மத்திய கூட்டணியுடைய உயர் அதி அதிக அதிகாரிகள் வந்து கிளை மேலாளர்களுக்கு சொல்லப்பட்டு கிளை மேலாளர்கள் வந்து அவங்க வந்து காசு வந்து உடனே தர முடியாதுன்ட்டு அலைக்கழிக்கிறாங்க. இதனுடைய போக்குகள்லாம் கண்டித்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இந்த சிக்கல்கள்லாம் முடியலன்னா பத்து எட்டுலேருந்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூணு மாவட்டத்தில் அனைத்து சங்கங்களும் கதவை அடைத்து தொடர் வேலைநிறுத்தம் செய்ய உள்ள தெரிவித்துக் கொள்கிறேன். கே ஜெய்சங்கர், மாவட்ட செயலாளர், காஞ்சிபுரம்.